அமேசானில் வாழும் இந்த பறவையின் பெயர் பரோவிங் ஆந்தை, பரோவிங் அவுல். இது சுமார் 6 முதல் 8 ஆண்டுகள் வரை வாழும். இது பொதுவாக பூச்சிகள் மற்றும் சிறிய பாலூட்டிகளை உண்ணும். இனப்பெருக்க காலம் மற்றும் காலநிலை மாற்றங்களுக்கு ஏற்ப இதன் வாழ்க்கை முறை மாறுபடும். பருவிங் ஆந்தையின் தனித்துவமான பண்பு என்னவென்றால் அது மற்ற ஆந்தைகளைப் போல மரங்களில் கூடு கட்டுவதில்லை. அதற்கு பதிலாக நிலத்தடியில் உள்ள வலைகளில் வாழ்கிறது. மேலும் மற்ற ஆந்தைகளைப் போல இல்லாமல் இது பகலிலும் வேட்டையாடும். ஆனால் இது 360 டிகிரி வரை தலையை திருப்ப முடியாது. ஆந்தைகள் தங்கள் தலையை 360 டிகிரி வரை திருப்ப முடியாது. ஆனால் அவற்றின் கழுத்தில் உள்ள சிறப்பு எலும்புகள் மற்றும் இரத்த நாளங்கள் காரணமாக அவை தங்கள் தலையை கிட்டத்தட்ட 270 டிகிரி வரை திருப்ப முடியும். இதற்கு ஏற்றவாறு அவற்றின் கண் அமைப்பும் அமைந்துள்ளது. பருவிங் ஆந்தையின் சிறப்பம்சம் என்னவென்றால் அது மற்ற ஆந்தைகளைப் போல மரங்களில் கூடு கட்டுவதில்லை. இது பனி ஆந்தை. இது ஆர்க்டிக் பகுதிகளில் வாழும் ஒரு பெரிய வெள்ளை ஆந்தை. இதன் சிறப்பம்சம் என்னவென்றால் இது குளிர்காலத்தில் கூட வாழக்கூடியது. பனி ஆந்தைகள் பொதுவாக வட அமெரிக்கா மற்றும் யுரேசியாவில் உள்ள ஆர்க்டிக் வட்டாரத்தில் வாழ்கின்றன. இவை தரையில் கூடுகளை அமைத்து லெம்மிங்ஸ் போன்ற சிறிய கொறித்துண்ணிகளை சாப்பிடுகின்றன. மேலும் 10 முட்டைகள் வரை இடும். இவற்றின் ஆயுட்காலம் சுமார் 10 ஆண்டுகள் ஆகும். பருவிங் ஆந்தைகள் பொதுவாக 6 முதல் 12 முட்டைகள் வரை இடும். முட்டைகள் பொரிக்க சுமார் 28 நாட்கள் ஆகும். பொரித்த 4 முதல் 6 வாரங்களில் குஞ்சுகள் பறக்கத் தொடங்கும். இது ஒரு கழுகு. இது அமேசான் காடுகளில் வாழும் ஒரு பெரிய வேட்டையாடும் பறவை. இது இறந்த விலங்குகளின் இறைச்சியை உண்ணும் ஒரு பெரிய பறவை. இவை பொதுவாக 15 முதல் 20 ஆண்டுகள் வரை வாழும். பெண் கழுகு ஆண்டுக்கு ஒரு முறை 1 அல்லது 2 முட்டைகள் இடும். பொதுவாக ஒரு குஞ்சு மட்டுமே உயிர் பிழைக்கும். கழுகுகள் இறந்த விலங்குகளை உண்பதால் அவை அமேசான் காடுகளை சுத்தமாக வைத்திருக்க உதவுகின்றன. மேலும் நோய்கள் பரவுவதையும் தடுக்கின்றன. ஆனால் காடழிப்பு மற்றும் வேட்டையாடுதல் போன்ற காரணங்களால் கழுகுகளுக்கு ஆபத்து உள்ளது. இது ஒரு எகிப்திய பிணந்தின்னி கழுகு. இறந்த விலங்குகள், முட்டைகள் மற்றும் சில நேரங்களில் பழங்கள் மற்றும் காய்கறிகளை உண்ணும். அவை பொதுவாக 40 முதல் 50 ஆண்டுகள் வரை வாழும். பெண் கழுகு ஆண்டுக்கு ஒரு முறை 1 அல்லது 2 முட்டைகள் இடும். பொதுவாக ஒரு குஞ்சு மட்டுமே உயிர் பிழைக்கும்.
எகிப்திய பிணந்தின்னி கழுகுகள் இறந்த விலங்குகளை உண்பதால் அவை அமேசான் காடுகளை சுத்தமாக வைத்திருக்க உதவுகின்றன. மேலும் நோய்கள் பரவுவதையும் தடுக்கின்றன. ஆனால் காடழிப்பு மற்றும் வேட்டையாடுதல் போன்ற காரணங்களால் கழுகுகளுக்கு ஆபத்து உள்ளது. இது ஒரு ஹார்பி கழுகு. இது உலகின் மிகப்பெரிய மற்றும் சக்தி வாய்ந்த கழுகுகளில் ஒன்றாகும். இது அமேசான் மழைக்காடுகளில் வாழ்கிறது. இது சோம்பல் கரடிகள் மற்றும் குரங்குகளை வேட்டையாடுகிறது. இது ஒரு விக்டோரியா கிரீடம் புறா. இது உலகின் மிகப்பெரிய புறா இனங்களில் ஒன்றாகும். இது நியூ கினியில் உள்ள மழைக்காடுகளில் வாழ்கிறது. விக்டோரியா கிரீடம் புறாக்கள் பழங்கள், விதைகள் மற்றும் பூச்சிகளை உண்ணும். பெண் புறா ஒரு நேரத்தில் ஒரு முட்டை மட்டுமே இடும். இது சுமார் 30 நாட்கள் அடைகாக்கும். குஞ்சு பொரித்த 25 முதல் 30 வரை நாட்களில் பறக்கத் தொடங்கும். இவை பொதுவாக 20 முதல் 30 வரை ஆண்டுகள் வரை வாழும். இவை விதைகள் மற்றும் பழங்களை உண்பதால் தாவரங்களின் பரவலுக்கு உதவுகின்றன. மேலும் இவை பூச்சிகளையும் உண்பதால் பூச்சி தொல்லைகளை கட்டுப்படுத்துகின்றன. இது ஒரு கருப்பு கொண்டை புல்புல். இது பொதுவாக ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவின் வெப்பமண்டல பகுதிகளில் வாழக்கூடியது. கருப்பு கொண்டை புல்புல் பழங்கள், பூச்சிகள் மற்றும் தேன் ஆகியவற்றை உண்ணும். இவை பொதுவாக 11 முதல் 12 ஆண்டுகள் வரை வாழும். பெண் புல்புல் ஒரே நேரத்தில் 2 முதல் 4 முட்டைகள் வரை இடும். இவை விதைகள் மற்றும் பழங்களை உண்பதால் தாவரங்களின் பரவலுக்கு உதவுகின்றன. மேலும் இவை பூச்சிகளையும் உண்பதால் பூச்சி தொல்லைகளை கட்டுப்படுத்துகின்றன. கொண்டை காரகாரா அனைத்துண்ணி வகையைச் சேர்ந்தது. இது இறந்த விலங்குகள், பூச்சிகள், ஊர்வன மற்றும் பிற சிறிய விலங்குகளை உண்ணும். இவை பொதுவாக 25 முதல் 30 ஆண்டுகள் வரை வாழும். பெண் காரகாரா ஒரே நேரத்தில் 2 முதல் 4 முட்டைகள் வரை இடும். இது நீல மக்கா கிளிகள். இவை விதைகள், பழங்கள் மற்றும் கொட்டைகளை உண்ணும். இவை பொதுவாக 50 ஆண்டுகள் வரை வாழும். பெண் கிளி ஒரே நேரத்தில் 1 அல்லது 2 முட்டைகள் வரை இடும். நீல மக்கா கிளிகள் விதைகள், பழங்கள் மற்றும் கொட்டைகளை உண்ணும். இவை பொதுவாக 50 ஆண்டுகள் வரை வாழும். பெண் கிளி ஒரே நேரத்தில் 1 அல்லது 2 முட்டைகள் வரை இடும். இவை விதைகள் மற்றும் பழங்களை உண்பதால் தாவரங்களின் பரவலுக்கு உதவுகின்றன. மேலும் இவை பூச்சிகளையும் உண்பதால் பூச்சி தொல்லைகளை கட்டுப்படுத்துகின்றன. நீல மக்கா கிளிகள் விதைகள், பழங்கள் மற்றும் கொட்டைகளை உண்பதால் தாவரங்களின் பரவலுக்கு உதவுகின்றன. மேலும் இவை பூச்சிகளையும் உண்பதால் பூச்சி தொல்லைகளை கட்டுப்படுத்துகின்றன. இது இது ஒரு சிவப்பு மக்கா கிளி. இது விதைகள், பழங்கள் மற்றும் கொட்டைகளை உண்ணும். கிளிகள் பொதுவாக 40 முதல் 50 ஆண்டுகள் வரை உயிர் வாழும். கிளிகள் பொதுவாக மற்ற மக்கா கிளிகளுடன் சேர்ந்து வாழும். அவை கூட்டமாக வாழும் பறவைகள். சிவப்பு மக்கா கிளிகள் மிகவும் சமூகமான பறவைகள். அவை பொதுவாக 10 முதல் 30 கிளிகள் வரை குழுக்களாக வாழும். இவை மற்ற கிளிகளுடன் மிகவும் நெருக்கமாக பழகும். சாம்பல் மார்பு மரங்கொத்தி. இது பொதுவாக வெப்பமண்டல மற்றும் மிதவெப்பமண்டல காடுகளில் வாழக்கூடியது. சாம்பல் மார்பு மரங்கொத்திகள் பொதுவாக பூச்சிகள், வண்டுகள், பழங்கள் மற்றும் கொட்டைகளை உண்ணும். சாம்பல் மார்பு மரங்கொத்திகள் பொதுவாக 2 முதல் 4 முட்டைகள் வரை இடும். இவை பொதுவாக தனிமையில் வாழும் பறவைகள். இனப்பெருக்க காலத்தில் மட்டுமே இணைகளுடன் காணப்படும். சாம்பல் மார்பு மரங்கொத்திகள் பொதுவாக 2 முதல் 4 முட்டைகள் வரை இடும். இவை பொதுவாக தனிமையில் வாழும் பறவைகள். இனப்பெருக்க காலத்தில் மட்டுமே இணைகளுடன் காணப்படும். சாம்பல் மார்பு மரங்கொத்திகளுக்கு வாழ்விட இழப்பு மற்றும் வேட்டையாடுதல் போன்ற பல்வேறு அச்சுறுத்தல்கள் உள்ளன. இவை பெரும்பாலும் காடுகளில் வாழ்வதால் காடுகள் அழிக்கப்படுவதால் இவற்றின் வாழ்விடங்கள் பாதிக்கப்படுகின்றன. மேலும் சில பகுதிகளில் இவை இறைச்சிக்காக வேட்டையாடப்படுகின்றன. இது சாம்பல் மார்பு மரங்கொத்திகள் பொதுவாக காடுகளில் வாழ்வதால் காடுகள் அழிக்கப்படுவதால் இவற்றின் வாழ்விடங்கள் பாதிக்கப்படுகின்றன. மேலும் சில பகுதிகளில் இவை இறைச்சிக்காக வேட்டையாடப்படுகின்றன.